வாழ்க்கைக்கு தேவையான பகவத் கீதை பொன்மொழிகள். நாம் எதிர்கொள்ளும் சவால்கள் அனைத்தும் நல்லபடியாகவே முடியும். நல்ல முறையில் முடியவில்லை என்றால் தோற்றுவிட்டோம் என்று பொருள் அல்ல. சவால்கள் இன்னும் முடியவில்லை என்றே பொருள். எல்லா வலிகளையும் வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. ஓசையின்றி மௌனமாக அழுகின்ற ஓராயிரம் வலிகள் இங்கே எல்லோர் மனதிலும் உண்டு. உறவில் முன்னிலைப்படுத்த வேண்டியது அழகோ அறிவோ அன்போ புகழோ திறமையோ அல்ல, நேர்மை. அன்பிற்காக ஏங்குபவர் இதயத்தில் சுயநலம் இருக்காது. இவர்கள் தெய்வத்தை தேடி செல்லத் தேவையில்லை. தெய்வங்களே இவர்களை தேடி பின்தொடரும். விரக்தியில் நம்மை வீழ்த்த காத்திருக்கும் விரோதிகளின் வியூகத்தை உடைத்தெறிய உதவும் மகத்தான சக்தி மன உறுதி. அன்பும் அறிவுரையும் இலகுவாக கிடைத்து விடுவதனால்தான் அவற்றிற்கு இன்று மரியாதையானது இல்லாமல் இருக்கின்றது போல. நம் செயல்களால் மற்றவர்கள் வருந்தக்கூடாது என நினைப்போர்தான் இங்கு பல சூழ்நிலைகளில் வருந்தத்தக்க நிலைக்கு தள்ளப்படுகின்றனர் மற்றவர்களால். உன் அன்பினை மதிப்பவரிடம் அன்பாக இரு. எந்த சூழ்நிலையிலும் அவரை விட்டுக் கொடுக்காதே. உன் அன்பினை மதிக்காது விலகிச் சென்றவரை என்றுமே தேடி அலையாதே. நினைவில் கூட நினைக்காதே. நீ தேடி செல்லும் அன்பு நிலையற்றது. உன்னை தேடி வரும் அன்பே நிலையானது. நீ சிரித்துப் பார், உன் முகம் உனக்கு பிடிக்கும். மற்றவர்களை சிரிக்க வைத்துப் பார், உன் முகம் எல்லோருக்கும் பிடிக்கும். தூக்கி எறிந்த பிறகுதான் சிலருக்கு தெரிகிறது, கையில் இருந்தது கல் இல்லை வைரம் என்று. என்ன நடந்து விடுமோ என்று சிந்தித்துக் கொண்டே இருப்பதை விட முண்டிப்பார், எழுந்தால் வெற்றி, வீழ்ந்தால் அனுபவம். தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்ளும் பலமும்தான் உண்மையான வெற்றிக்கு வழி.
கோபப்பட்டு வென்றுவிட்டாய் என்றால் உன் கோபம் பெரிதென்று அர்த்தமல்ல. அதைத் தாங்கிக் கொண்டவர்களின் பொறுமை பெரிதென்று அர்த்தம். வார்த்தைகளால் விவரிக்க இயலாத சில வலிகளுக்கு என்றுமே புன்னகை மட்டுமே மருந்தாகிறது.